மக்கள் நலனை எண்ணி பார்க்காத ஆட்சி மத்தியிலும் மாநிலத்திலும் நடைபெற்று வருவதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சி வேட்பாளர் டி ஆர் பச்சமுத்துவை ஆதரித்து முசிறியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் உரையாற்றினார். பெரம்பலூர் தொகுதியில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். பொள்ளாச்சி பாலியல் கொடூரத்தில் தொடர்புள்ளவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தரப்படும் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார். பிரதமர் மோடியும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் நிலையில் ஆட்சி நடத்திக் கொண்டிருப்பதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரதமர் இடமிருந்தோ அவரது அலுவலகத்திலிருந்தோ ஒரு ஆறுதல் செய்தி கூட வரவில்லை என்றார். ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் எண்பத்தி நான்கு முறை வெளிநாட்டுக்கு சென்று வந்ததே பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனை என்று ஸ்டாலின் சாடினார். நீட் தேர்வை ரத்து செய்யவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார்.
இந்த நாலு வருஷத்துல பிரதமர் மோடி அவர்கள் எண்பத்தி நாலு முறை, இந்த எண்பத்தி நாலு முறை போயிட்டு வந்தார் பாருங்க. அதுக்கு என்ன செலவாயிருக்கு தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இவர் இந்தியாவுடைய பிரதமரா அல்லது வெளிநாட்டினுடைய பிரதமரா? ஜிஎஸ்டி பத்தி சொன்னார பாரிவேந்தர் அவர்கள். அந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு தமிழகத்தில் ஏறக்குறைய ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு. கோடிக்கணக்கானவர்கள் வேலையை இழந்து போயிருக்கிறாங்க இந்த ஜிஎஸ்டி வந்த காரணத்தினால.